நம்ம சுடுதண்ணி வச்சுருந்தோம், உப்பு போட்டு அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை பாஸ்தாவை போட போகிறோம். நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா நல்லா கொதித்து ஒரு அரை வேக்காடு வேக வைக்கணும். பாஸ்தா வந்து இந்த அளவு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிட வேண்டியதான். இந்த நசுங்கிற மாதிரி நல்லா ஒரு பாதி வேக்காடு. ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா வடிகட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றோட ஒன்றா ஒட்டிடும். வேணும்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம், அது ஒன்றோட ஒன்றா ஒட்டாது. இப்போ வந்து நம்ம அதை வந்து வடித்து எடுத்துக்கிடுவோம். நம்ம எக் பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வெள்ளைப்பூடு பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து வெங்காயம், வெங்காயமும் நம்ம நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். எல்லாம் போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். இந்த அளவு நமக்கு கண்ணாடி பதத்தில் இந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வெந்துருச்சு. ரொம்பயும் கறியிடக்கூடாது. அதனால தான் இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன் தக்காளி தக்காளி விழுது ஊற்றுறேன். தக்காளி வந்து நம்மக்கிட்ட சாஸ் இருந்துச்சுன்னா ஊற்றலாம். தக்காளி சாஸ் ஊற்றினா நல்லாயிருக்கும். அது கூட இப்போ நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இது காண்ற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு. நம்ம காணாட்டா கூட அப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து லேசாக கொஞ்சம் காணும் மஞ்சள் பொடி. காரத்துக்கு நம்ம எதுவும் போடலை, அதனால் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி. இது ரொம்ப ஒன்றும் உரப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை பாஸ்தா. நம்ம ஏற்கனவே பாஸ்தா வந்து அவிச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வத்துற அளவுக்கு, கெட்டியாகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கிறோம். நமக்கு தக்காளி வந்து அந்த சாறு நல்லா வற்றி கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு இதெல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து முட்டையை ஊற்றுறோம். முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கோம். இப்போ முட்டையை ஊற்றுறோம். கொஞ்சம் கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கெட்டியாக வர்றதுக்குள்ளே நம்ம பாஸ்தாவை போடுவோம். நமக்கு இந்த அளவுக்கு முட்டை வந்திருக்கு. இப்போ வந்து அதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிண்டுறோம். முட்டையவும் தக்காளி வெங்காயம் வதங்கியிருக்குல்ல அதையும் சேர்த்து நல்லா கிண்டிடுவோம். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வடிகட்டின பாஸ்தாவை போட்டுருவோம். இதை போட்டு நல்லாவே இது எல்லாமே ஒட்டுற அளவுக்கு கிண்டணும். அந்த அளவுக்கு நமக்கு புழு புழுன்னு வந்துடுச்சு நல்லா. இந்த முட்டை பாஸ்தா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வந்துருக்கு. நம்ம அது வந்து கலரு கம்மியாக இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்தப்பொடி போட்டால் ரொம்ப உரைக்கும், சிவப்பாக தெரியும். ஆனால் க உரைக்க ஆரம்பிச்சிடும், சின்ன பிள்ளைய சாப்பிட முடியாது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் மிளகு பொடி போடுறோம். மிளகு பொடி அதுவும் ரொம்ப போட்டுற வேண்டாம், சும்மா கொஞ்சம் போட்டால் போதும்.
ஒரு மணமாகவும் இருக்கும், கொஞ்சம் சாப்பிடும்போது கொஞ்சம் உரப்பு இருக்கும். இதை மல்லி செடி வச்சுருக்கோம் வெட்டி, அதை நம்ம அதில் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா பாஸ்தா ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.